திருப்போரூர் அடுத்த தாழம்பூர் ஊராட்சியில் 77 வயதான பவானி என்கின்ற பெண் அர்ச்சகர் சுமார் 500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ மரகதாம்பாள் என்கின்ற ஸ்ரீ மங்களாம்பிக சமேத ஸ்ரீ சைலேஸ்வரருக்கு பிரதோஷ வழிபாடு செய்து அசத்தல். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட தாழம்பூர் முதல்நிலை ஊராட்சி பிள்ளையார் கோவில் தெருவில் அமைந்துள்ள சுமார் 500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ மரகதாம்பாள் என்கின்ற மங்களாம்பிகை உடனுறை ஸ்ரீ சைலேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயமானது கடந்த சுமார் 7 ஆண்டுகளுக்கு முன்பு 77 வயதான சென்னையை சேர்ந்த பவானி என்கின்ற அம்மையாரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இக்கோவிலில் மூலவராக மரகதாம்பாள் என்கின்ற மங்களாம்பிகை சமேத ஸ்ரீ சைலேஸ்வரர் மரகதாம்பிகையுடன் வீற்றிருக்கிறார். மேலும் விநாயகர், முருகர், வள்ளி தெய்வானை, ஐயப்பன், சாய்பாபா, மகா மேரு, நாராயணன், பெருமாள், சப்த கன்னியர், சப்த மொழிகள் உள்ளிட்ட பல்வேறு தெய்வங்கள் இத்திருக்கோவிலில் அமைந்துள்ளன. இக்கோவிலில் இன்று சனி மகா பிரதோஷத்தை ஒட்டி மாலை 4 மணி அளவில் பிரதோஷம் வழிபாடு துவங்கியது. முதலாவதாக மரகதாம்பிகை என்கின்ற மங்களாம்பிகை தாயாருக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நந்தி தேவருக்கு பன்னீர், இளநீர், சந்தனம், விபூதி, வாசனை திரவியங்கள் உள்ளிட்டவைகளால் அபிஷேகம் நடைபெற்று சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மூலவரான சைலேஸ்வரருக்கு 28 திவ்ய மூலிகைகளால் அபிஷேகமும், பால், பன்னீர், தயிர், தேன், நல்லெண்ணெய், விபூதி, கரும்பு சாறு, நெல்லி சாறு, ஜவ்வாது உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் வெள்ளி விஸ்வ இலை ருத்ராட்சம் அணிவிக்கப்பட்டு மலர் அலங்காரத்தால் அலங்கரிக்கப்பட்டார். திரண்டிருந்த பக்தர்களின் ஓம் நமச்சிவாய கோஷமும் சிவபுராணம் பாடல்களும் தொடர்ந்து ஒலிக்கப்பட்டன. இறுதியாக அர்ச்சகர் பவானி அம்மையார் மூலவருக்கு சிறப்பு மந்திரங்கள் ஓதி தீப தூப ஆராதனைகள் காட்டி வழிபட்டார். இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் வரிசையில் நின்று அர்ச்சகர் செய்து வழிபட்டனர். அனைவருக்கும் திருக்கோவிலின் சார்பில் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் தாழம்பூர், நத்தம், சென்னை, பொன்மார், திருப்போரூர், கேளம்பாக்கம் உள்ளிட்ட பல்வேறு ஊர்களிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். இக்கோவில் குறித்து பக்தர்கள் கூறுகையில், இங்குள்ள சைலேஸ்வரர் எதிரே உள்ள திருக்குளத்திலிருந்து கண்டெடுக்கப்பட்டதாகவும், அவர் எந்தவிதமான பராமரிப்பும் இன்றி இப்பொழுது உள்ள இடத்தில் ஓர் மூலையில் வைக்கப்பட்டிருந்ததாகவும், பின்பு சென்னையிலிருந்து வந்த பவானி அம்மா அவர்கள் சுவாமியை எடுத்து பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வருவதாகவும், மேலும் அவரே அர்ச்சகராக இருந்து சுவாமிக்கு மந்திரம் ஓதுதல், அபிஷேகம் செய்தல், அலங்காரம் செய்தல், பக்தர்களுக்கு அர்ச்சனை செய்தல் உள்ளிட்ட அனைத்து வேலைகளையும் செய்து வருவதாகவும், அவர் எடுத்துக் கொடுக்கும் விபூதிக்கு மகிமை இருப்பதாகவும் பக்தர்கள் தெரிவிக்கிறார்கள்.